ஓம் சாந்தி. ஆசிரிய சகோதரிகளுக்காக பாப்தாதாவின் அவ்யக்த முரளியில் உள்ள மகா வாக்கியங்கள். அவ்யக்த வாணி தேதி பதினான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. பாப்தாதா இப்பொழுது அந்த மாதிரி குரூப்பை பார்க்க விரும்புகிறார். எப்பொழுதும் மனதில், சொல்லில், பேச்சில், நெருக்கத்தில் யார் முதலில் அர்ஜுனன் ஆகிறார்களோ அந்த மாதிரி குரூப்பை பார்க்க விரும்புகிறார். நான் அர்ஜுனன், நான் என்ன செய்வேனோ என்னை பார்த்து மற்றவர்கள் செய்வார்கள். தேக உணர்வில் நான் இல்லை, நான் உயர்ந்த ஆத்மா ஆவேன். அப்படியானால் யார் முதலில் செய்கிறார்களோ அவர் அர்ஜுனன். முதல் எண் என்று மகிமை செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது அர்ஜுனன் அலௌகீகமானவன். அந்த மாதிரி குரூப்பை பாப்தாதா பார்க்க விரும்புகிறார். விஷயங்களை பார்க்க வேண்டாம், மற்றவர்களை பார்க்க வேண்டாம், மற்றவர்களின் வீணானவற்றை கேட்க வேண்டாம். ஆன்மீகமானவன் அவ்வளவுதான். எண்ணம், சொல் மற்றும் செயல் அனைத்திலும் ஆன்மீகம், தெய்வீகத்தின் பொலிவு இருக்கட்டும். இதைத்தான் அர்ஜுனன் என்று கூறப்படுவது. அதாவது ஆன்மீகமானவன். அந்த மாதிரியான குரூப் இந்த வருடம் தயாராகுமா அல்லது அடுத்த வருடத்தில் தயாராகுமா? யார் இந்த குரூப்பில் வர விரும்புகிறீர்களோ அவர்கள் கையை உயர்த்துங்கள். நான் ஆக வேண்டும், நான் தான் அர்ஜுனன். பிறகு என்ன செய்வது? நடந்துவிடுகிறது. சூழ்நிலை அந்த மாதிரியானது. உதவி கிடைப்பதில்லை, ஆசீர்வாதங்கள் கிடைப்பதில்லை. இந்த மாதிரி ஏதாவது செய்தி வர வேண்டாம். யாருக்கு கொஞ்சம் காலம் வேண்டுமோ அவர்கள் கையை உயர்த்துங்கள். ஓரிரு மாதங்கள் தேவையாக இருக்கிறதா அல்லது ஒரு வருடம் தேவையாக இருக்கிறதா? எந்த குரூப் வந்தாலும் அவர்களிடம் கேளுங்கள். பிறகு முடிவை சொல்லுங்கள். டீச்சர்களோ முதலில் செய்ய வேண்டும். ஏனென்றால் யார் நிமித்தமாக ஆகிறார்களோ அவர்களுடைய சூட்சும வாயுமண்டலம் வைப்ரேஷன் அவசியம் செல்லும். பல மடங்கு புண்ணியமும் கிடைக்கிறது. மேலும் பல மடங்கு நிமித்தமாகவும் ஆகிறார்கள். வேறு வார்த்தையிலோ சொல்ல மாட்டீர்கள் சொல்ல மாட்டீர்கள்தான் இல்லையா? டீச்சராவது மிகவும் நல்லது. முரளி இருக்கையோ கிடைத்து விடுகிறது. தீதி தாதி என்ற பட்டமும் கிடைத்து விடுகிறது. ஆனால் பொறுப்பும் அவ்வளவு இருக்கிறது. இந்த வருடத்தில் ஏதாவது புதுமையை காண்பியுங்கள். கையையோ அநேக தடவைகள் உயர்த்தி இருக்கிறோம், உறுதிமொழியையும் பல வருடங்கள் செய்திருக்கிறோம் என்று அந்த மாதிரி யோசிக்காதீர்கள். அந்த மாதிரி எண்ணம் சூட்சுமத்திலும் வர வேண்டாம். மேலும் மற்றவர்களுக்காகவும் வர வேண்டாம். இந்த எண்ணம்தான் தொய்வாக்கி விடுகிறது. இதுவும் நடந்து கொண்டேதான் வந்திருக்கிறது, இதுவும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த எண்ணம் அதிர்வலைகள் கூட பலவீனமாக்குவதாகும். உறுதியான எண்ணம் செய்தீர்கள் என்றால் உறுதியான வெற்றியை அவசியம் கொண்டு வருகிறது. பலவீனமான எண்ணத்தை உருவாக்காதீர்கள். அதை வளர்ப்பதில் அதிக நேர நேரம் வீணாக செல்கிறது. வெகு விரைவில் உற்பத்தியாகிறது. ஒரு வினாடியில் நூறு பிறந்து விடுகிறது. மேலும் பாலனை செய்வது எவ்வளவு நேரம் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அழிப்பதிலும் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கிறது. நேரமும் செலவாகிறது. மேலும் பாப்தாதாவின் வரதானம் மற்றும் ஆசீர்வாதங்களிலிருந்தும் வஞ்சிக்கப்பட்டு விடுகிறார்கள். அனைவரின் சுப பாவனைகளின் ஆசீர்வாதங்களிலிருந்தும் வஞ்சிக்கப்பட்டவர்கள் ஆகிவிடுகிறார்கள். அனைவரின் சுப பாவனைகளின் ஆசீர்வாதங்களிலிருந்தும் வஞ்சிக்கப்பட்டவர்கள் ஆகிவிடுகிறார்கள். சுத்தமான எண்ணங்களின் பந்தனம் மற்றும் முற்றுகையை அனைவருக்காகவும், யார் கொஞ்சம் பலகீனமானவராக இருந்தாலும் அவருக்காகவும் அந்த மாதிரி காட்டுங்கள், அந்த மாதிரி கட்டுங்கள். அவர்களுக்காகவும் கூட இந்த சுத்த எண்ணங்களின் முற்றுகை ஒரு குடை நிழலாகிவிடட்டும், பாதுகாப்பு சாதனமாகிவிடட்டும், கோட்டை ஆகிவிடும். சுத்த எண்ணங்களின் சக்தியை இப்பொழுது குறைவாக செய்திருக்கிறீர்கள். ஒரு சுத்தமான மற்றும் உயர்ந்த சக்திசாலியான எண்ணம் என்ன அதிசயம் செய்ய முடியும் என்ற இந்த அனுபவத்தை இந்த வருடம் செய்து பாருங்கள். பயிற்சியில் முதலில் யுத்தம் இருக்கும். வீணான எண்ணம் சுத்தமான எண்ணத்தை வெட்டிவிடும். எப்படி கௌரவர்கள் பாண்டவர்களின் அம்புகளை காண்பிக்கிறார்கள் இல்லையா? அம்பு அம்பை வழியிலேயே அழித்து விடுகிறது என்றால் எண்ணம் எண்ணத்தை அழிப்பதற்கு முயற்சி செய்கிறது, செய்யும். ஆனால் உறுதியான எண்ணம் உடையவர்களின் துணைவனாக தந்தை இருக்கிறார். வெற்றி திலகமோ எப்பொழுதும் இருக்கவே செய்கிறது தான். இப்பொழுது இதை வெளிக்கொண்டு வந்தீர்கள் என்றால் வீணானவை தானாகவே உள்ளடங்கி போய்விடும். வீணானவற்றுக்கு நேரம் கொடுக்காதீர்கள். வெட்டி விடுவதில்லை, ஆனால் அதனுடைய வர்ணத்திலேயே மூழ்கி விடுகிறீர்கள். ஒரு வினாடியின் குறைந்த நேரத்திலேயே வெட்டிவிடுங்கள். சுத்தமான எண்ணத்தினால் முடித்து விடுங்கள். அப்படி அனைவரின் சுப எண்ணங்களின் வாயுமண்டலத்தின் முற்றுகை அதிசயம் செய்து காண்பிக்கும். நடப்பதோ இல்லை, அதிகமாகத்தான் செய்கிறோம், கேட்பதும் அதிகமாகத்தான் இருக்கிறது, மிகவும் நன்றாக இருக்கிறது. ஆனால் ஒன்றும் நடப்பதில்லை என்று முதலிலேயே இப்படி நினைக்காதீர்கள். இந்த வீணான வாயுமண்டலம் கூட பலகீனமாக்குகிறது. ஆகத்தான் வேண்டும் என்ற உறுதியை வையுங்கள். உங்களால் என்ன செய்ய முடியாது? முதலில் உங்கள் மேல் கவனம் வையுங்கள். தன்மேல் கவனம்தான் டென்ஷனை முடிக்கும். என்ன செய்ய வேண்டும் என்று புரிந்து கொண்டீர்களா?
இதுவும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. முன்பும் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார்கள் என்று யாராவது கூறினார்கள் என்றால் அதை கேட்காதீர்கள். இதில் பலகீனமானவர்களுடன் ஒத்துப்போகாதீர்கள். ஒருவேளை யாராவது அந்த மாதிரி கூறுகிறார்கள் என்றால் நல்லதே பேசுங்கள், நல்லதே நினையுங்கள், நல்லதே செய்யுங்கள் என்று ஒருவர் இன்னொருவருக்கு கூறுகிறீர்கள் இல்லையா? அவ்யக்த வாணி தேதி இருபத்தி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. அனைத்து டீச்சர்களும் எப்பொழுதும் ஞான சொரூபமாக நினைவு சொரூபமானவர்களாக இருக்கவே செய்கிறார்கள். ஏனென்றால் எப்படி தந்தை ஆசிரியராகி வருகிறார் என்றால் அப்படி நீங்களும் தந்தைக்கு சமமான பொறுப்பில் இருக்கும் ஆசிரியர்கள் ஆவீர்கள். தந்தை மாதிரியான ஆசிரியர் இல்லை, ஆனால் பொறுப்பில் இருக்கும் ஆசிரியர்கள் ஆவீர்கள். அப்படி டீச்சர்களின் விசேஷமும் பொறுப்புணர்வு மற்றும் பணிவுத்தன்மை. யாரிடம் நிர்மலமான சுபாவம் இருக்கிறதோ அவர்தான் வெற்றியடையும் டீச்சராக ஆகிறார். இப்பொழுது நிர்மலமான சுபாவத்தின் மேல் விசேஷமாக கவனம் வையுங்கள். என்னதான் ஆனாலும் தன்னுடைய சுபாவம் எப்பொழுதுமே நிர்மலமாக இருக்கட்டும். இந்த நிர்மல சுபாவம்தான் பணிவு தன்மையின் அடையாளமாகும். எனவே நிர்மல சுபாவம் இதன் மேல் அதிக கவனம் கொடுங்கள். முற்றிலும் சீத்தலமானவராக ஆக வேண்டும். சீத்தல தன்மையின் மகிமையாக சீத்தலா தேவி இருக்கிறார். அப்படி நிர்மல சுபாவம் என்றால் சீத்தல சுபாவம். விஷயம் ஆவேசத்தை ஏற்படுத்துவதாக இருந்தாலும் நீங்கள் நிர்மலமாக இருந்தீர்கள் என்றால் வெற்றியடைந்த டீச்சர் என்று கூறலாம். இருந்தாலும் நிர்மல சுபாவத்தின் மேல் கவனம் கொடுக்க வேண்டும் என்று பாப்தாதா மீண்டும் கூறுகிறார். அவ்யக்தவாணி தேதி ஐந்து பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. எப்படி டீச்சர்கள் என்ற டைட்டில் இருக்கிறது, எப்படி டைட்டிலோ அப்படி முக்கியமாக எல்லைக்கப்பாற்பட்ட வைராகிய உள்ளுணர்வின் வாயு மண்டலத்தை உருவாக்குவதில் டைட்டாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பொறுப்பில் இருக்கும் டீச்சர்களின் வாயுமண்டலம் அநேகர்கள் வரை சென்றடைகிறது. எனவே டீச்சர்கள் இப்பொழுது இந்த அதிசய காரியத்தை செய்து காண்பிக்கட்டும். எப்படி தன்னை மாற்றுவதில் கட்டளைப்படி நடப்பவராக ஆகியிருக்கிறீர்கள். கட்டளைப்படி நடப்பதற்காக அனைத்திற்கும் சரி என்று சொல்லி செய்யும் பாடத்திலோ உறுதியாகிவிட்டீர்கள். ஆனால் இரண்டாவது பாடம் எல்லைக்கப்பாற்பட்ட வைராகிய உள்ளுணர்வுக்கு ஆனது. இப்பொழுது இந்த பாடத்தை உறுதியாக்கி காண்பியுங்கள். ஏனென்றால் பொறுப்பில் இருக்கிறீர்கள் இல்லையா? அப்படி பொறுப்பில் இருக்கும் ஆத்மாக்கள்தான் பணிவாளவராகி படைக்கும் காரியத்தை மிக சுலபமாக செய்ய முடியும். இப்பொழுதோ இந்த வருடமோ முடிவடைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் புது வருடத்தில் இந்த புதுமையின் ஜொலிப்பை பாப்தாதாவும் பார்ப்பார். சேவை செய்தீர்கள், சென்டர்கள் திறந்தீர்கள், அதிகமாக வளர்ச்சி செய்தீர்கள், ஐபிக்களும் வந்துவிட்டனர், விஐபிக்களும் வந்துவிட்டனர். இதுவோ நடந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் சேவையில் எல்லைக்கப்பாற்பட்ட வைராகிய உள்ளுணர்வு மற்ற ஆத்மாக்களை இன்னும் அருகில் கொண்டு வரும். வாயினால் செய்யும் சேவை நெருக்கத்தில் கொண்டு வருகிறது. மேலும் உள் உணர்வின் சேவை வாயுமண்டலத்தின் சேவையை அருகில் கொண்டு வரும். புரிந்ததா? பாப்தாதாவோ சார்ட்டை பார்க்கத்தான் செய்கிறார் இல்லையா? இருந்தாலும் சேவைக்கான பொறுப்பாளராக இருக்கிறீர்கள். இந்த உயர்ந்த பாக்கியம் ஒன்றும் குறைந்ததல்ல. அப்படி இந்த முக்கியமான ஆஸ்தியின் பாக்கியத்தின் அதிகாரியாக ஆகியிருக்கிறீர்கள். புரிந்ததா? அவ்யக்தவாணி தேதி பதினான்கு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. ஆசிரியர்களை பாருங்கள். ஆசிரியர்கள் இல்லை என்றால் நீங்கள் அனைவரும் எப்படி வருவீர்கள்? ஆசிரியர்களுக்கு மகத்துவம் இருக்கிறது இல்லையா? ஆனாலும் ஆசிரியர்கள் கருவியாக இருக்கிறார்கள். உங்கள் பாடங்களை பக்காவாக செய்விக்க அவர்கள் கருவியாக இருக்கிறார்கள் இல்லையா? ஆசிரியர்கள் ஊக்கம் உற்சாகத்தை கருவியாக இருக்கிறார்கள். ஆசிரியர்களின் சிறப்பு பணி உங்களுக்கு உற்சாகத்தின் சிறகுகளை தருவது, தாங்களாகவே பறக்க வைப்பது மற்றும் மற்றவர்களையும் பறக்க வைப்பது. திறமையான ஆசிரியர்களின் சிறப்பு என்னவென்றால் வரும் ஒவ்வொரு மாணவரும் எப்போதும் நீங்கள் எளிதாக முயற்சி செய்து முன்னேறி செல்வீர்கள். உண்மையில் பிராமண குடும்பத்தில் ஆசிரியர்களுக்கு கூடுதல் பாக்கியம் உள்ளது. ஏனெனில் ஒரு கருவியாக மாறுவது கூடுதல் லிஃப்ட். சேவை செய்வதற்கான இந்த கூடுதல் உரிமை உள்ளே நிறைய உதவுகிறது. எனவே பாப்தாதா எப்போதும் ஆசிரியர்களை கருவிகளாகவும் சமமான சேவையாளர்களாகவும் கருதுகிறார். தந்தையின் பணி எதுவாக இருந்தாலும் அது கருவி ஆசிரியர்களின் பணி. எனவே பாப்தாதா எப்போதும் ஆசிரியர்களை சமமான வடிவத்தில் பார்க்கிறார். தந்தை எப்போதும் மிகுந்த அன்பையும் மரியாதையையும் தருகிறார். மேலும் அவர்கள் சமமான சேவையாளர்கள் என்ற அதே பார்வையுடன் அவர்களை பார்க்கிறார். ஆசிரியர்கள் இல்லாமல் அது வேலை செய்யாது இல்லையா? நீங்கள் ஆசிரியர்களின் முத்திரையை பதிக்க வேண்டும் இல்லையா? ஆசிரியர்கள் உங்கள் படிவத்தில் முத்திரை பதிக்கவில்லை என்றால் அவர்கள் எப்படி வருவார்கள்? நல்லது. ஓம் சாந்தி.